வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி நெல்லை சந்திப்பில் உள்ள அவரது உருவச் சிலைக்கு தமிழர் விடுதலை களம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் வக்கீல் ராஜ்குமார், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மாரியப்ப பாண்டியன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், மாநகர் மாவட்ட செயலாளர் வண்ணை முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மேதை அம்பேத்கருக்கு,
மேதை அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
அறிவர் அம்பேத்கருக்கு,
அறிவர் அம்பேத்கருக்கு.
இந்த மக்களுக்காக அயராது உழைத்தவர். பட்டியலின மக்களுக்கு மட்டுமல்லாது மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் இடஒதுக்கீட்டிற்காக பாடுபட்டு அனைத்து மக்களினுடைய தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கருடைய வீரவணக்க நாளிலே அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையோடு புரட்சியாளர் வகுத்த வழியிலே மனித நேயத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே தமிழர் விடுதலை களம் சார்பாக வீரவணக்கம் செலுத்தி உறுதியேற்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.